டான்சரா இருந்தது போதும், டைரக்டரா மாறலாம் அப்படின்னு இயக்குனர் அவதாரம் எடுத்த டான்சர்கள் யாரெல்லாம் தெரியுமா? மானாட மயிலாட நிகழ்ச்சியின் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் கிருஷ்ணா. இப்ப இவர் டைரக்டரா மாறிட்டாரு. கவி நடிப்புல உருவாக்கிட்டு வரக்கூடிய கிஸ் அப்படின்ற படத்தை இவர் தான் டைரக்ட் பண்றாரு. அடுத்ததா பார்க்க போறது நடிகர் மற்றும் நடன இயக்குனரா இருக்கக்கூடிய ராபர்ட் மாஸ்டர். அதாங்க வனிதாவோட புது புருஷன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல கான்ட்ரவர்சி கிளம்பிச்சே, அது இவர் தான். பிக் பாஸ் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. இப்ப வனிதா தயாரிச்சு அவங்களோட நடிப்புல உருவாக்கிட்டு வரக்கூடிய எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் அப்படின்ற படத்தை ராபர்ட் தான் டைரக்ட் பண்ணிட்டு வராரு. அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராகவா மாஸ்டர் தான். ராகவா லாரன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கிரீன்ல சின்னதா தெரிஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ஆசைப்பட்ட ஒரு குட்டி பையன் தான் இன்னைக்கு எக்கச்சக்க படங்களை டைரக்ட் பண்ணிட்டான். அந்த சின்ன பையன் ஒரு டான்ஸ் மாஸ்டரா இருக்கலாம், ஆனா இன்னைக்கு ராகவா லாரன்ஸ் ஒரு மிகப்பெரிய ஹீரோ, கூடவே ஒரு இயக்குனரும் கூட. முனி காஞ்சனா அப்படின்னு சக்சஸ்ஃபுல்லான படங்களை நம்ம தமிழ் சினிமாக்கு கொடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது கலா மாஸ்டரோட தங்கச்சியான பிருந்தா. இவங்களுமே ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான். நிறைய படங்களுக்கு இவங்க கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. இவங்க துல்கர் சல்மான் நடிப்புல உருவான ஹே சினாமிகா அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் மக்கள் மத்தியில ஓரளவுக்கு ஒரு நல்ல வரவேற்பை வாங்கியிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது பிரபுதேவா. பிரபுதேவாவோட கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மனுஷனோட கான்ஃபிடன்ஸை அடிச்சுக்கவே முடியாது. நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு சூப்பரான கொரியோகிராஃபர் அப்படின்னா கண்டிப்பா பிரபுதேவா தான். அவர்கிட்டயே உங்களை பீட் பண்றதுக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டா நம்மளை அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு தைரியமா சொல்லுவாரு. இவர் விஜயோட போக்கிரி, வில்லு மாதிரியான படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. போக்கிரி படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டரான நம்பிக்கையில தான் விஜய் மறுபடியும் அவருக்கு பட வாய்ப்பை கொடுத்தாரு. ஆனா செகண்ட் டைம் வில்லு படத்தை சொதப்பி வச்சிட்டாரு. பிரபுதேவா கூடவே ஜெயம் ரவியை வச்சு எங்கேயும் காதல் அப்படின்ற படத்தையும் விஷால வச்சு வெடி அப்படின்ற படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப வருஷம் டைரக்ஷனுக்கு பிரேக் விட்ட பிரபுதேவா இப்ப மறுபடியும் டைரக்டர் சங்கரோட மகனை வச்சு ஒரு படம் பண்ண போறாரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பிரபுதேவாவோட அண்ணன் ராஜசுந்தரம். இவர் சினிமாவுல துணை கதாபாத்திரங்கள்ல நிறைய நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு கொரியோகிராஃபராகவும் நிறைய படங்கள்ல வேலை பார்த்திருக்காரு. இவர் அஜித் நயன்தாரா நடிப்புல உருவான ஏகன் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் சரியா போகாததுனால அதுக்கப்புறமா டைரக்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசையே விட்டுட்டாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது பாபா பாஸ்கர். நம்ம பாபா பாஸ்கர் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? குக்கு வித் கோமாளி மூலமா தான் இவர் பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா பிக் பாஸ்லயும் கலந்துக்கிட்டாரு. இப்போ ஒரு ரியாலிட்டி ஷோக்கு ஜட்ஜா இருக்காரு. ஆனா இவர் ஜிவி பிரகாஷை வச்சு குப்பத்து ராஜா அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆனதே நிறைய பேருக்கு தெரியாது. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாருமே டான்ஸ் மாஸ்டர்ஸ் தான். ஆனா இவங்க படங்களையும் டைரக்ட் பண்ணிருக்கிறது உண்மையாவே ஆச்சரியமா தான் இருக்கு. இப்ப நம்ம பார்த்த லிஸ்ட்ல எந்த டான்ஸ் மாஸ்டரா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களோட ஃபேவரட் படம் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.